Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான டேஸ்ட் இருக்குங்க. ஒரு சில பேருக்கு ஹெல்த் ஓரியன்டா, ஒரு சில பேருக்கு என்டர்டெய்னிங்கா, ஒரு சில பேருக்கு இன்ஃபர்மேட்டிவான ஷோ இருந்தா நல்லா இருக்கும்னு தோணும். நம்மளோட இந்த ஷோல எல்லா விஷயங்களையும் சேர்த்து உங்களுக்காக வழங்கிட்டு வரோம். இன்னைக்கு உங்களுக்காக என்னென்ன சூப்பரான விஷயங்கள் காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க ஷோக்குள்ள போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். இன்னைக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா உலகத்துல நோய்க்கு வந்து பஞ்சமே இல்லைங்க. வித்தியாச வித்தியாசமா என்னென்னவோ நோயெல்லாம் வருது. இதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. யோகா அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால இது எல்லாத்துல இருந்தும் நம்மளை வந்து காத்துக்க முடியும். இன்னைக்கு நம்மளோட யோகாசனத்தினால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்றாங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து நம்மளோட முதுகு தண்டு வந்து நல்லாவே வந்து தளர்வு கொடுக்கறதுக்காக. சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆசனங்கள் பண்ணும்போது அவங்களுக்கு முதுகு வந்து சரியாகவே வந்து வளையாது, கொஞ்சம் வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி வந்து அவங்களுக்கு கம்மியாக இருக்கும். அதை வந்து எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக வந்து நம்ம இந்த பகுதியில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க என்னென்ன ஆசனங்கள் பார்க்கலாம். முதுகு தண்டு தளர்வு பயிற்சிக்காக வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஒன்று ஒன்றா அப்படியே பார்த்துக்கிட்டே வரலாம். முதல் ஆசனம் வஜ்ராசனாலே உட்காந்துக்கலாம். வஜ்ராசனால உட்காந்துட்டு கைகள் வந்து இப்படி முன்னாடி இப்படி வச்சிருங்க, முட்டி போட்டுருங்க. இந்த கைக்கு நேராக இந்த முட்டி, அதே மாதிரி வலது கைக்கு நேராக வலது முட்டி அப்படி வச்சுக்கோங்க. நம்மளோட தோள்பட்டை அளவுக்கு கைகள் விரிக்கணும். கைகள் எந்த அளவுக்கு விரிச்சிருக்கோமோ அந்த அளவுக்கு கால்கள் வந்து விரிக்கணும். இந்த மாதிரி கரெக்டாக அலைன்மெண்ட் பார்த்துட்டு நம்ம வச்சிட்டோம்னா உங்களுக்கு இந்த ஷோல்டரில் இருக்க அந்த பெயின் எல்லாம் வந்து உங்களுக்கு வராது. நேராக அந்த ஷோல்டருக்கு நேராக வந்து இந்த கை வந்து கீழே இருக்கணும். இப்படி தள்ளி வைக்கக்கூடாது, இல்லை இப்படி தள்ளியும் வைக்கக்கூடாது. அதுக்காக நம்ம நேராக அப்படி வைக்கிறோம். வச்சுட்டு இப்போ மூச்சு நல்லா வந்து இழுக்கிறோம். மூச்சு இழுத்துக்கிட்டே வந்து நல்லா மேலே பார்க்குறோம். பார்க்கும்போது நீங்கள் இந்த இடத்துல இருந்து உங்கள் பெண்ட் பண்ணணும். உங்கள் முதுகு தண்டை இந்த இடத்துல இருந்து பெண்ட் பண்ணணும். இங்கே மேல் முதுகுலேருந்து பெண்ட் பண்ணக்கூடாது. இங்கே இங்கே அடி இங்கே கீழே இருக்கிறதுல இருந்து வந்து நம்ம அப்படியே நல்லா அப்படி பெண்ட் பண்ண போகிறோம். நல்லா மேலே பார்க்கலாம். மூச்சு விட்டுட்டே கீழே பார்க்கலாம். கீழே பார்க்கும் போது நல்லா முதுகு வந்து இப்படி தூக்கணும். வயிறு வந்து உள்ளே போகும். நல்லா நல்லா வயிறு உள்ளே போன உடனே முதுகு வந்து இப்படி நல்லா இப்படி மேலே தூக்க போகிறோம். இந்த கால்கள் வந்து நீங்கள் ஒன்று இப்படி ரெண்டுமே ஃப்ளாட்டாக வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்படி வந்து டக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் பேலன்ஸ் கிடைக்கும். அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மறுபடியும் அதே பண்ணலாம். மூச்சு இழுத்துட்டு நல்லா மேலே பாருங்க. முதுகு நல்லா பெண்ட் பண்ணும். மூச்சை விட்டுட்டு கீழே பாருங்க. முதுகு நல்லா தூக்கணும். வயிறு நல்லா உள்ளே போகணும். இன்னும் ஒரு இரண்டு முறை பண்ணிக்கலாம். இன்னொரு முறை.
இந்த மாதிரி மார்ஜரி ஆசனால நம்ம முதுகை வளைக்கும் போது அப்போ வந்து நமக்கு நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டி கிடச்சிரும். முதுகு நல்லா இந்த இந்த இடத்துல சொல்லுவாங்க ஸ்கால்புலான்னு சொல்லுவாங்க. அந்த இடத்த வந்து நல்லா வந்து உங்களால எவ்வளோ பண்ண பெண்ட் பண்ண முடியுமோ அந்த இடத்துல நீங்கள் பெண்ட் பண்ணீங்கன்னா உங்களோட முதுகு தண்டு நல்லாவே வந்து தளர்வு அடைஞ்சிரும். இப்போ இதே மாதிரி வந்து வேற பண்ண போகிறோம். மார்ஜாரி ஆசனம் மாதிரியே வந்துட்டு வேற மாதிரி பண்ண போகிறோம், பார்க்கலாம். அடுத்தது அதே மாதிரி வந்துருங்க மார்ஜாரி ஆசனா. அதே மாதிரி அலைன்மெண்ட்லாம் பார்த்துக்கோங்க. கால்கள் விரல்களை வந்து இப்படி வச்சிடலாம். இப்போ வந்து ஒரு கையை வந்து இதுக்குள்ளே வந்து எடுத்துகிட்டு போகிறோம். இடது கையை வந்து வலது கை உள்ளே வந்து நல்லா அப்படி எடுத்துகிட்டு போகிறோம். எடுத்துகிட்டு போயிட்டு கீழே கூட வைக்க வேண்டாம், நல்லா அப்படி எடுத்துகிட்டு போயிட்டு கொண்டு வந்து தலைக்கிட்ட இப்படி வச்சுட்டு நல்லா வந்து இப்படி ஓப்பன் பண்ண போகிறோம். உங்கள் செஸ்ட்டு நல்லா மார்பு பகுதி வந்து நல்லா விரியணும். மறுபடியும் வந்து இந்த கை வந்து உள்ளே விடுறோம். அதுக்கப்புறம் நல்லா வந்து இப்படி விரிக்கிறோம். இன்னும் ஒரு முறை தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம வலது பக்கம் பண்ண போகிறோம். வலது கையை வந்து இடது கைக்குள்ளே வந்து இப்படி விட போகிறோம். நல்லா இப்படி விட்டுக்கோங்க. விட்டுட்டு வரும்போது கை கொண்டு வந்து டூ த்ரீ, இன்னும் ஒரு முறை தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். மார்ஜாரி ஆசனாலே வந்துடலாம். வந்துட்டு இப்போ கைகளை வந்து முன்னோக்கி நீட்டி இப்படி வைக்க போகிறோம். வச்சுட்டு உங்களோட மார்பு பகுதியையும் உங்கள் தாடையும் வந்து நம்ம கீழே வைக்க போகிறோம். இந்த கால் வந்து தொண்ணூறு டிகிரியில் அப்படியே தான் வந்து இருக்கணும். அது அப்படியே இருக்கட்டும். இப்படி நல்லா இப்படி கீழே இப்படி கொண்டு வர போகிறோம். உங்களோட இந்த அடிப்பகுதி இடுப்புல இருந்து அப்படியே வந்து நீங்கள் பெண்ட் பண்ண போறீங்க. மார்பு பகுதி தாடையும் கீழே வரணும். இதுலயே இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இன்னும் ஒரு முறை பண்ணிக்கலாம். கைகள் நல்லா முன்னாடி நீட்டி வச்சிருங்க. மார்ஜாரி ஆசனாக்கு வந்துருங்க. இது ரெண்டு காலில் வந்து சேர்ந்து இருக்கலாம், ரெண்டு முட்டியும் சேர்ந்து இருக்கலாம், இல்லைன்னா தள்ளியும் வச்சுக்கலாம். கைகள் வந்து முன்னோக்கி நீட்டி வச்சுக்கோங்க. மார்பு பகுதி கீழே வச்சிருங்க. தாடையை கீழே வச்சிருங்க. One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். முதுகு தண்டு தளர்வு பயிற்சிக்காக பண்ணிட்டு இருக்கோம், பார்த்துட்டு இருக்கோம். இந்த பகுதி வந்து பகுதி ஒன்று. இதுல வந்து நம்ம மார்ஜாரி ஆசனால வந்து எப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக பண்றது, வேரியேஷன்ஸ்ல வந்து பண்றதுக்காக நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இதுல வந்து பண்றது எல்லாமே வந்து நீங்க பொறுமையா பண்ணணும். இந்த மார்ஜாரி ஆசனால வந்து மேலே மேல் நோக்கி பார்க்கும் போது முதுகு தண்டு நல்லா வளையணும், கீழ் நோக்கி பார்க்கும் போது உங்க முதுகு தண்டு நல்லா மேலே தூக்கணும். இதை வந்து அந்த மூச்சோடு சேர்ந்த பயிற்சியோடு சேர்த்து செய்யும் போது உங்களுக்கு வந்து இன்னும் பலன்கள் வந்து ஜாஸ்தியாகும். அதே நேரத்தில் அந்த ஸ்பைன் வந்து உங்களுக்கு நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டி வந்துடும். ஒவ்வொரு ஆசனங்கள் பண்ணும்போது வந்து இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஃபார்வர்ட் பெண்ட் பண்ணும்போது ஒரு ஆசனம் வந்து முன்னாடி குனிகிற முறை ஆசனம் மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப அவங்களால குனிய முடியாது. அதுக்காக முன்னாடி வந்து இந்த ஸ்ட்ரெச்சஸ்லாம் வந்து நம்ம பண்ணுறோம். அதுக்காக தான் வந்து உங்களோட முதுகு தண்டை தளர்வடைறதுக்காக நம்ம இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கப்புறமேட்டு இந்த கைகள் கீழே கொண்டு போகிறது, மார்ஜாரி ஆசனாலே வந்து கைகள் கீழே கொண்டு போயிட்டு உங்கள் செஸ்ட்டை வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். இது ஸ்பைனுக்கு மட்டும் இல்லாமல் உங்களோட செஸ்ட் ரீஜனுக்கு உங்களுக்கு செஸ்ட் வந்து நல்லாவே ஓப்பன் ஆகும். மார்பு பகுதி நல்லா விரியும் போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூச்சு பயிற்சி சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் வந்து எதுவுமே வராது. அந்த பிராணா வந்து நல்லா உள்ளே போயிட்டு வெளியில் வந்து உங்களுக்கு வரும். இந்த மாதிரி செஸ்ட் ஓப்பனிங் ஆசனாஸும் வந்து பண்ணும்போது உங்களுக்கு நிறையவே வந்து இருக்கும். இதெல்லாம் எல்லாமே முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் இங்கிலீஷ்ல பேசலாம். இங்கிலீஷ்ல பேசணும் அப்படிங்கிற கனவுகளோடையும் ஆசைகளோடையும் இருக்கிற ஒவ்வொருத்தருக்காகவும் இந்த செக்மெண்ட்ல ரொம்பவே ஈஸியா இவர் இங்கிலீஷ் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு இவர் டீச் பண்ண போற விஷயம் என்ன அப்படிங்கறத பாருங்க.
இங்கிலீஷ்ல பேசலாங்கிற இந்த நிகழ்ச்சியில பிரசன்ட் பர்ஃபெக்ட் பிரசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸை பயன்படுத்தி எளிமையான முறையில எப்படி ஆங்கிலத்திலே நாம் பேசுவது என்று தொடர்ந்து நாம் பார்த்து வருகிறோம். அந்த வகையிலே has and have. How are you going to use this has and have in different situations?
How are we going to use has and have in different situations? நான் ஒரு பஸ் ஓட்டியிருக்கிறேன், நான் ஒரு பேருந்து ஓட்டியிருக்கிறேன், பார்த்திருக்கிறேன், செய்திருக்கிறேன், ஓட்டியிருக்கிறேன், சாப்பிட்டிருக்கிறேன், குடித்திருக்கிறேன், இந்த மாதிரியான இருக்கிறேன், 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 ஓட்டி இருந்தான், பார்த்து இருந்தான், அது வந்து பாஸ்ட் டென்ஸ். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா present only we are now going to see. நான் ஒரு பேருந்து ஓட்டிருக்கேன், ஓட்டினேன் அப்படிங்கிறது பாஸ்ட் டென்ஸ், ஓட்டுகிறேன் அப்படிங்கிறத ப்ரெசன்ட் டென்ஸ், ஓட்டி இருக்கிறேன் அப்படிங்கிறத பர்ஃபெக்ட் டென்ஸ், ஓட்டினேன் அப்படிங்கிறத பாஸ்ட் டென்ஸ், ஓட்டுகிறேன் அப்படிங்கிறத ப்ரெசன்ட் டென்ஸ். ரீல் ஓட்டினேன், ரீல் ரீலா ஓட்டுறான் பாடுறா அப்படின்னு சொல்லுவான். யாராவது ஒருத்தர் நல்லா கதை விடுறான்னு வச்சுங்களேன், ரீல் எப்படி ஓட்டுறான் பாடுறா அப்படின்னு சொல்லுவான் இல்லையா? ஓட்டினேன் அப்படிங்கிறத பாஸ்ட் டென்ஸ், ஓட்டுகிறேன் அப்படிங்கிறத ப்ரெசன்ட் டென்ஸ், ஓட்டி இருக்கிறேன் அப்படிங்கிறத perfect tense, present perfect tense. Okay, இதை நம்ம எப்படி எழுத போகிறோம், நம்ம எப்படி இதை பேச போகிறோம்? நான் I have, I வந்தாலே have, I have, ஓட்டுறதுக்கு என்ன? Drive, D R I V E, drive. Car ஓட்டுறது, பஸ் ஓட்டுறது, பைக் ஓட்டுறது, சைக்கிள் ஓட்டுறது, ரீல் ரீலாக படம் ஓட்டுறது, அதுக்கு டிரைவ். I have படம் ஓட்டுறதுக்கு டிரைவ் வராது, I have drive, driven வரும். Drive, drove, driven. Present, past, past participle. I have driven. நான் ஓட்டி இருக்கிறேன். என்ன ஓட்டிருக்கீங்க?
படம் ஓட்டிருக்கீங்களா? பஸ் ஓட்டிருக்கீங்களா? என்னது? பேருந்து. I have driven a ஒரு I have driven a bus. I have driven a bus. I have driven a car. நான் ஒரு கார் ஓட்டியிருக்கிறேன். I have driven a bike. நான் ஒரு பைக் ஓட்டி இருக்கிறேன். ஓகே. நான் ஒரு ஏரோப்ளேன் ஓட்டியிருக்கிறேன். I have driven an aeroplane. நான் ஒரு ஹெலிகாப்டர் ஓட்டியிருக்கிறேன். I have driven a helicopter. Okay, அப்படியே மாத்திக்க வேண்டியதுதான். I have driven. நானுக்கு பதிலாக அவன் ஓட்டி இருக்கிறான். அவன் ஒரு பேருந்து ஓட்டியிருக்கிறான். இதை எப்படி சொல்லுவீங்க? ஐக்கு பதிலா என்ன போட போறீங்க? அவன். அவனுக்கு he. He have driven a bus வருமா? கரெக்டா? ஹீக்கு பக்கத்துல என்ன வரும்? He, she, it. இது மூணு வந்தாலுமே ஹேஸ். மறந்துடக்கூடாது. Already I have given you a tabular column. அந்த டேப்லர் காலம் நீங்க பக்கத்திலே வச்சுக்கோங்க. அந்த டேப்லர் காலம் பக்கத்திலே வச்சுட்டு நீங்க பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா ஹீ வந்தா என்ன வரும்? ஹேஸ். He வந்தா has. He has driven a bus. He has driven a bus. அவன் ஒரு பேருந்து ஓட்டி இருக்கிறான். He has driven a car. அவன் ஒரு கார் ஓட்டி இருக்கிறான். ஹீ வந்தா ஹேஸ், she வந்தா ஹேஸ், it வந்தா ஹேஸ். புரியுதுங்களா? I, we, you, தே இதெல்லாம் வந்துச்சுன்னா have. He, she, it இதெல்லாம் வந்துச்சுன்னா has. He has driven a bus. அவன் ஒரு புத்தகம் கொடுத்திருக்கிறான். புத்தகம் வச்சுக்கோங்க, இல்லைன்னா பரிசு. பரிசு, பரிசு. அவன் ஒரு பரிசு கொடுத்திருக்கிறான். அவன் ஒரு புத்தகம் கொடுத்திருக்கிறான். எப்படி நீங்க இங்கிலீஷ்ல நீங்க சொல்லுவீங்க? How will you speak this particular sentence in English? Think about it, write it and speak it. We will see in the next session.
மஞ்சள் வெயில் மாலை.
மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. என்னடா நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இவ்வளோ விஷயம் இருக்கா, இத்தனை நாளா இதெல்லாம் கூட தெரியாம இருந்திருக்குமா அப்படின்னு நீங்க வியக்கிற அளவுக்கு ஒவ்வொரு நாளும் இந்த செக்மெண்ட்ல நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்றாரு அப்படிங்கறத பாருங்க.
Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். ஒருவேளை உங்க வீட்டுல நாய் இருந்துச்சு அப்படின்னா தூங்கும்போது தயவு செஞ்சு எழுப்பிடாதீங்க. ஏன் தெரியுமா? நம்மளை விட ரொம்ப அழகான கனவுகளை நாய் காணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எஸ், எல்லா நாய்களுமே கனவு காணுமா, அதனால தூக்கத்துல தயவு செஞ்சு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நீங்க நல்லாவே பார்த்துருப்பீங்க, ரொம்ப ஆழ்ந்த உறக்கத்துக்குலாம் மத்தியானம் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் போயிடும். அதுக்கு என்ன காரணம்னா, பகல் கனவு காணுறது நமக்கு வேணா போர் அடிக்கிற மாதிரி இருக்கலாம், ஆனா நாய்களுக்கு வேற வழி இல்லை, கனவு காணுதான் ஆகணும். யுனைடெட் ஸ்டேட்ஸ்ல இருக்கக்கூடிய பூச்சிகளுடைய வகைகள் அப்படின்னு பார்க்கும்போது தொண்ணூத்தி ஓராயிரம் ninety one thousand of insects varieties இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒவ்வொரு பூச்சிகளுமே ஒவ்வொரு மாதிரியா. ஸோ ஒவ்வொரு பூச்சிகளையும் எடுத்து பார்க்கும்போது வெவ்வேறு வெரைட்டிஸ் அண்ட் அந்த வெரைட்டிலேயே பார்த்தீங்கன்னா அதுல நிறைய கேட்டகரி அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட ninety one thousand of insects United ஸ்டேட்ஸ்ல இருக்கு. கடலுக்குள்ள இருக்கே ஷார்க்கு, அது கண்ணை சிமிட்ட முடியும் அப்படின்னு சொன்னா நம்ப முடியுதா? எஸ், நாம இது வரைக்கும் ஷார்க்கு கண்ணை சிமிட்டி பார்த்ததே இல்லையே. ஏன் ஷார்க்கை வச்சு எத்தனை படம் எடுத்திருக்காங்க? நல்லா உன்னிப்பா கவனிச்சு பாருங்க, ஷார்க்ஸ் எல்லாமே கண்ணை சிமிட்ட தான் செய்யும். தண்ணிக்குள்ள இருக்கும்போது கண்ணை சிமிட்டணும் அப்படின்ற அவசியம் அதுக்கு என்ன அப்படின்னு யோசிக்கிறீங்களா? நிறைய நிறைய டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் எல்லாம் வரும் தானே, அது எல்லாத்துலேருந்தும் தன்னை தக்காத்துக்கு வச்சுக்கிறதுக்காக தான் அதுக்கு பிளிங்கிங் ஆஃப் ஐஸ் இருக்கு. நிறைய மீன்களுக்கு இமைகளே கிடையாது, பட் இந்த ஷார்க்கை பொறுத்த வரைக்கும் அதுக்கு இமைகள் இருக்கு. சன்னு மூணு ரெண்டுமே ஒரே சைஸ்லயே இருக்காது. ஆனா இங்கிருந்து நம்ம பார்க்கும்போது ஒரே சைஸ்ல இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அது எப்படி அப்படின்றத ரிசர்ச் பண்ற அளவுக்கு நான் பெரிய ஆள் இல்லை அப்படின்னாலும் ரெண்டு ஒரே சைஸ்ல கிடையாதுப்பா, அது மட்டும் என்னால டேம் ஷூரா சொல்ல முடியும். என்னதான் வந்து கண்டுபிடிக்கவே முடியாத ரெட்டை பிறவிகளா இருந்தாலும், அதாவது ட்வின்ஸா இருந்தாலும் அவங்களுடைய ஃபிங்கர் பிரிண்ட்லாம் ஒன்னாவே இருக்காது. எல்லாரும் யோசிப்பாங்க, ட்வின்ஸ்னா பேசாம இவங்களுக்கு பதிலாக நம்ம போயிடலாமே அப்படின்னு யோசிப்பாங்க. பாக்குறதுக்கு ஒரே மாதிரி இருந்தாலும் அவங்க அவங்களுடைய ஃபிங்கர் பிரிண்ட் வந்து மாறவே மாறாதான். ஸோ அதனாலதான் ஃபிங்கர் பிரிண்ட்டை எல்லாருடைய ஐடென்டிட்டியா வச்சிருக்காங்க வேர்ல்டு வைடா. டெஃப் பீப்புள் எல்லாருக்கும் சைன் லாங்குவேஜ் அப்படின்ற ஒரு விஷயம் பொதுவாகவே தெரிஞ்சிருக்கும் இல்லையா? ஆனா இதெல்லாம் நம்ம கத்துக்காமையே தூக்கத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தி ஒரு வயதுல கூடிய ஒரு மூதாட்டி அவங்களுடைய தூக்கத்துல அவங்க சைன் லாங்குவேஜ் அவங்களுக்கே தெரியாம பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் பர்ஃபெக்டா இருக்கிறத நினைச்சு எல்லாருமே வியந்து போயிருக்காங்க. அண்ட் இப்பதான் நமக்கு ஒரு விஷயம் புரிஞ்சு வருது, நம்ம முழிச்சிட்டு இருக்கிறத விட தூங்கிட்டு இருக்கும் போது தான் பெரிய அறிவாளியா இருக்கும். ஒரு சில பேருக்கு கேட்டை பார்த்தாலோ டாக் பார்த்தாலோ அலர்ஜியா இருக்கும் இல்லையா? அதே மாதிரி நிறைய பெட் அனிமல்ஸுக்கு பார்த்தீங்கன்னா மனிதர்கள்னாலே அலர்ஜியா இருக்கும். அலர்ஜி இந்த சென்ஸ் நமக்கு எப்படி வந்து ரேஷஸ் அந்த மாதிரிலாம் வருது, இல்லை ஒரு சில இடங்கள்ல அரிப்படுக்குதோ அதே மாதிரி நாம ஒத்துக்கல அப்படின்னா நிறைய பெட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா அலர்ஜி ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நான் இப்போ ஒரு விஷயம் சொன்னேன்னா எல்லாரும் இடத்துல இருந்து கிளம்பி வெளி கிரகத்துக்கு போயிருவீங்க. காரணம் என்னன்னா அங்க இருக்கக்கூடிய நிறைய கிரகங்கள்ல ஒரு சில கிரகங்கள் டைமண்ட்ஸாலேயே உருவானது அப்படின்ற மாதிரி சொல்றாங்கப்பா. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல, பட் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன் முதல் டிக்கெட் நான் தான் போடுவேன். இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval.
நமக்கெல்லாம் தெரிஞ்ச மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டேஸ் தவிர நிறைய நாட்கள் பத்தின நிறைய விஷயங்கள் நமக்கு இது வரைக்கும் தெரியாம இருந்திருக்கு. அதெல்லாம் தான் இந்த செக்மெண்ட்ல நம்ம ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாளோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் மார்ச் இருபதாம் நாளுடைய சிறப்புகளுங்க. இந்த மார்ச் இருபதுல என்ன அப்படின்னா, மிகச்சிறந்த கவிஞர், அதாவது தன்னுடைய எழுத்துக்களால் அனைவரையும் கட்டி போட்டு ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பாடல்களை கொடுத்த கவிஞர் முத்துலிங்கம் அவர்களுடைய பிறந்த தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் இருபதாம் நாள் பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த ஒரு பாடலாசிரியருங்க. இவருக்காக வந்து நிறைய விருதுகள், அதாவது கலைமாமணி விருது, பாவேந்தர் பாரதிதாசன் விருது, கலைத்துறை வித்தகர் விருது என்று பல விருதுகளை பெற்றிருக்கிறார். இவர் வந்து முதல் பாட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தஞ்சாவூர் சீமையிலே இந்த ஆடி வந்தேன் பொன்னியம்மா, அந்த பாடல் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி பாடல். அதன் பிறகு இவர் வந்து தொடர்ச்சியாக இவர் வந்து எம்ஜிஆர் அவர்களுக்கு வந்து பாடல்கள் எழுதினார். அதற்கு முன்னால் வந்து எம்ஜிஆர் அவர்கள் அதிமுகவை தொடங்குவதற்கு முன்பாக இவர் வந்து திமுகவில் இருந்தார். அப்போ அந்த முரசொலி பத்திரிகையிலும் இவர் வந்து எழுதி எழுதி கொண்டு வந்திருந்தார். அதன் பிறகு இவர் கட்சி ஆரம்பித்ததுக்கப்புறம் அங்கே வந்து எம்ஜிஆர் அவர்களுக்காக தொடர்ச்சியாக பல பாடல்களை வந்து எழுதினாருங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உழைக்கும் கரங்கள் படத்தில் ஆரம்பித்து மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் வரைக்கும் பல பாடல்களை வந்து இவர் எழுதியிருக்கிறார். அதில் வந்து குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எம்ஜிஆர் அவர்களுக்கு வந்து இவர் எழுதிய ஒரு பாடல், ஏன்னா கவிஞர் முத்துலிங்கம் பாடல் கண்டிப்பாக வந்து தன்னுடைய படத்தில் இருக்கணும் அப்படிங்கிறத ஒவ்வொரு முறையும் எம்ஜிஆர் அவர்கள் வந்து உறுதி செய்வாருங்க. அப்படி வந்து இவர் மீனவ நண்பன் படத்தில் இதே மாதிரி ஒரு அவரை பார்க்கறதுக்காக முத்துலிங்கம் வந்து அங்கே போகிறாரு. அப்போ என்ன உன் பாடல் எழுதியாச்சா இந்த படத்தில் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. எனக்கு இந்த படத்தில் பாடல் இல்லை அப்படின்னு அவர் சொன்ன உடனே இயக்குனரை கூப்பிட்றாரு எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆர் அவர்கள் கூப்பிட்ட உடனே ஏன் இவருக்கு பாடல் கொடுக்கல அப்படின்னு சொல்லும்போது, இல்லை ஐந்து பாடல் எடுத்து முடிச்சாச்சு சார் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இல்லை நீங்கள் வந்து ஒரு கா ஒரு பாடல் காட்சி உருவாக்குங்க இவருக்காக அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை எப்படி உருவாக்குறது அப்படின்னு சொன்னோடனே இந்த லவ் சீன்ஸில் வந்து ஒரு டூயட் சாங்கை போட்டு அந்த பாடல் காட்சியை உருவாக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அப்படியே அப்படி உருவாக்கப்பட்ட பாடல் தான் தங்கத்தில் முகமெடுத்து சந்தனத்தில் உடலெடுத்து மங்கை என்று வந்த மலரோ மாலை நேர பொன்வஞ்சல் நிலவோ அப்படிங்கிற அந்த பாடல். இப்படி அந்த வெற்றி பாடலாக அந்த படத்தில் வந்து அந்த பாடல் தான் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி பாடலாக அமைந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி வந்து தொடர்ச்சியாக தன்னுடைய படங்களில் வந்து அவர் பாட்டுகளை வந்து பயன்படுத்தினார். அது மட்டுமல்ல, நிறைய அதன் பிறகு எண்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு பிறகு ரஜினிகாந்த், விஜயகாந்த் என்ற பல நடிகர்களுக்கு, கமலஹாசன் முதற்கொண்ட பல நடிகர்களுக்கு வந்து பாடல்கள் எழுதியிருக்கிறார். அந்த காதல் சோக பாடல்களான பொன்மான தேடி நான் பூவோடு வந்தேன் அந்த பாடல் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி பாடலாக அமைஞ்சது. அந்த பாடலை எழுதினதும் அவர் தான். அதே மாதிரி வந்து இன்னும் நிறைய பாடல்கள் நான் சொல்ல சொல்கிறேன் பாருங்கள், உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். Daddy daddy oh my daddy அந்த பாடல் எழுதினதும் அவரே தான். செந்தூர பூவே இங்கு தேன் சிந்தவா அந்த பாடல் எழுதினதும் அவர் தான். அது மட்டும் இல்லை, விருமாண்டி படத்தில் வந்து தொடர்ச்சியாக ஒரு நான்கு பாடல்களை வந்து அந்த பாடல் அந்த படத்துக்காக எழுதியிருப்பார். விறு விருமாண்டி விருமாண்டி அந்த பாடல் எழுதினதும் வந்து கவிஞர் முத்துலிங்கம் அவர்கள் தான். இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு மட்டுமில்லை, ரஜினிக்கும் வந்து இவன் கவிஞர் முத்துலிங்கம் அவர்கள் வந்து நிறைய பாடல்கள் எழுதியிருக்கிறார். நல்லவனுக்கு நல்லவன், நெற்றிக்கண் போன்ற பல படங்களில் வந்து பல வெற்றி பாடல்களை வந்து கவிஞர் முத்துலிங்கம் அவர்கள் வந்து கொடுத்திருக்கிறாருங்க. இப்படி தன்னுடைய பாடல்கள் மூலமாக இன்றளவும் கவிஞர் முத்துலிங்கம் அவர்கள் நிறைய புது பாடல்களுக்கும் ஒன்று இரண்டு பாடல்களுக்கு வந்து எழுதி கொண்டிருக்கிறாருங்க. அப்படிப்பட்ட புகழ்பெற்ற நம்முடைய பாடலாசிரியர் கவிஞர் முத்துலிங்கம் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த மார்ச் இருபதாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஸோ ஃபைனலி நம்மளோட ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நீங்க ஷோல பார்த்த எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பர்பான எபிசோட்ல மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில் மஞ்சள் வெயில் மாலை மஞ்சள் வெயில் மஞ்சள் வெயில் மாலை மஞ்சள் வெயில் மாலை மஞ்சள் வெயில் மாலை.